Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
செங்கோட்டையனை தங்கள் பக்கம் இழுக்க ஆளும் கட்சியும் தேசிய கட்சியும் ஒரு நாள் முழுவதும் பின்னால் சுற்றிக் கொண்டே இருந்ததாக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜூனா கூறிய நிலையில், தன்னிடம் தங்கள் கட்சியில் சேருமாறு தேசிய கட்சியோ திமுகவோ பேசவே இல்லை என்று செங்கோட்டையன் தெரிவித்தார்.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனால தான் நேற்றுல இருந்து பார்த்துருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க. ஆனா அவருடைய முடிவு எப்படி தீர்க்கமா 1977லயும் 89லயும் இருந்ததோ அதே மாதிரி 2026 ஒரு முதலமைச்சரை உருவாக்க, தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைந்திருக்கிறாரு.
திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்றக் கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க.
சார், சபாநாயகர் ரூம்ல வந்து உங்களை பார்த்தாரு
நானும் சேகர்பாபு பேசிட்டு ஒரு படம் வந்திருக்கேன், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
சார். நீங்க உள்ள உட்காந்து எனக்கு படம்
இல்லை இல்லை, நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்றக் கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை.
முன்னதாக செய்தியாளர் சந்திப்பு துவங்கும் முன்பு தனக்கு அருகே அமர்ந்த செங்கோட்டையன் கழுத்தில் ஆதவ் அர்ஜூனா தவெக துண்டை அணிவித்தார். ஆனால் பின்னர் அணிந்து கொள்வதாக கூறி செங்கோட்டையன் துண்டை தவிர்த்துவிட்டார்.
அந்த அம்மா எம்பி இருக்கிறாங்களா, அவங்கள உட்கார வைங்க.
ஏன் போடணுமா? வேண்டியதா அதை போட்டு கிண்டல் அடிச்சிருப்பாங்க. நான் எடுக்க எடுத்துருவேன், அதை பேசுறீங்க போட.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.